வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அனைவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும் ஜனாதிபதி. சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவது எமது நோக்கம் பிரதமர். மக்களின் கனவுகளை நனவாக்க மேலும் வீரியத்துடன் செயற்பட உள்ளோம் ஜனாதிபதி. விண்வெளியில் 16 முறை புத்தாண்டு கொண்டாடும் சுனிதா வில்லியம்ஸ். இனி விரிவான செய்திகள். நாட்டின் சகல பிரஜைகளும் தங்களுக்குரிய பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்ட ஜனாதிபதி புதிய அரசியல் கலாச்சாரத்துடன் புதிய வருடம் ஆரம்பமாகியுள்ளதெனவும் தெரிவித்துள்ளார். ஊழல், குடும்ப ஆட்சி என்பவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்த மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் புது வருடத்தின் சவால்களை வெற்றி கொள்வதற்குமான இந்த புதிய அரசியல் கலாச்சாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டினது பொருளாதாரத்தின் மேற்பரப்பு மாத்திரமே ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன் உட்பரப்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அவசியமான நிகழ்ச்சி நிரலை இந்த வருடத்தில் செயற்படுத்துவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். எமது நாடு அத்திவாரம் இல்லாத ஒரு நாடாக இருந்தது. நாட்டை மீள கட்டியமைப்பதற்கான அவ்வாறானதொரு அத்திவாரத்தை அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளை அரசாங்கம் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. புத்தாண்டை வெற்றியுடன் ஆரம்பிப்பதற்கும் எமது நாட்டிற்கு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தமது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற அடிப்படையில் பொருளாதாரம், தொழில்துறை மற்றும் கல்வி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளின் ஊடாக நாட்டை கட்டி எழுப்புவதில் நாம் கடமைப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு பிரஜையும் இனம், பாலினம் அல்லது மதம் என்ற பேதங்களை கடந்து அமைதியான, சுதந்திரமான, கண்ணியமான மற்றும் பரிபூரணமான வாழ்க்கையை வாழக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவது எமது நோக்கமாகும். கிடைத்துள்ள சந்தர்ப்பங்களை தவறவிடாத அவற்றை பாதுகாத்துக் கொள்ள நாம் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும். முன்னேற்றம் அடையும் உறுதியுடன் அனைவரும் 2025ஆம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்க வேண்டும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தமது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
அரசு மற்றும் அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் நாளை ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணை எதிர்வரும் 24ஆம் தேதி நிறைவடையும் என அந்த அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வருடத்துக்கான முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் இந்த மாதம் 27ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். விண்வெளி ஆய்வு நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட குழுவினர் 16 முறை புத்தாண்டு கொண்டாடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விண்வெளி வீராங்கனையான இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ளார். கடந்த வருடம் ஜூன் மாதம் விண்வெளிக்கு சென்ற அவர் விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்ப முடியாமல் உள்ளார். எதிர்வரும் மார்ச் மாதம் பூமிக்கு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட குழுவினர் 16 முறை புத்தாண்டு கொண்டாடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள சர்வதேச விண்வெளி நிலையம், பூமிக்கு மேல் 400 கிலோமீட்டர் உயரத்தில் மிதந்து கொண்டிருக்கும் எக்ஸ்பெடிஷன் 72 குழுவினர் பூமியை சுற்றி வரும்போது 2025ஆம் ஆண்டு பிறக்கும் தருணத்தில் 16 சூரிய உதயங்களையும் அஸ்தமனங்களையும் காண்பார்கள் என்று தெரிவித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். விஜய் ஹசாரே கிண்ண கிரிக்கெட் தொடரில் மும்பை அணியின் ஆயுஷ் மத்தரே ஆடவருக்கான ஏ தர கிரிக்கெட்டில் 150க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்ற இளம் வீரர் என்ற உலக சாதனையை தனதாக்கியுள்ளார். நேற்று இடம்பெற்ற நாகாலாந்து அணிக்கு எதிரான போட்டியின் போது அவர் இந்த சாதனையை தனதாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுஷ் மத்தரே இந்த சாதனையை 17 வருடங்கள் 168 நாட்களில் பதிவு செய்துள்ளார். இந்த போட்டியில் அவர் 117 பந்துகளில் 181 ஓட்டங்களை பெற்றுள்ளார். முன்னதாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் இந்த சாதனையை 17 வருடங்கள் 291 நாட்கள் தனதாக்கியிருந்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஜார்க்கண்ட் அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை அணிக்காக விளையாடிய போதும் அவர் இந்த சாதனையை படைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.